வணக்கம். நம்ம இங்கே பார்க்குறது முருகனின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலாகும். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு வடகிழக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளியுள்ளதால் சுந்தரேஸ்வரர் சுவாமி கோவில் என்றும் இந்த கோயிலை அழைக்கிறாங்க. முருகப்பெருமான் இக்கோயிலில் தகப்பன் சாமி என்று அழைக்கப்படுகிறார். குருவாகி இருந்து அருளியதால் குருமலை என்றும் கந்தாச்சலம், சிரகிரி, சிவமலை என்றும் இக்கோவில் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் மற்றொரு பெயர் திருவேரகம். இறைவன் இங்கு சுவாமிநாதனாக இருப்பதால் சுவாமிமலை என்ற பெயர் நிலை பெற்றுவிட்டது. அருணகிரிநாதர் நக்கீரரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. கட்டுமலையாக அமைந்துள்ள குன்றின் மீது இக்கோயில் அமைந்துள்ளது. 5 நிலையுடன் கூடிய ராஜகோபுரம் தெற்கு நோக்கியுள்ளது. இத்தலத்தின் தலமரம் நெல்லி மரம். முருகன் சன்னதிக்கு செல்ல தமிழ் ஆண்டுகள் 60 குறிக்கும் 60 படிகளில் ஏறி செல்ல வேண்டும். மகாமண்டபத்தில் கொடிமரத்தின் அருகே கண் கொடுத்த விநாயகரான நேத்திர விநாயகர் உள்ளார். உள் சுற்றில் தல விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், சரஸ்வதி, நாரதர், வீரபாகு, அகத்தியர், அருணகிரிநாதர் ஆகியோர் சிலைகள் உள்ளன. சுவாமிநாத சுவாமியின் சன்னதிக்கு எதிராக மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இது இந்திரன் அளித்ததாகும். கருவறையில் முருகன் வலது கரத்தில் தண்டம் ஏந்தியபடி நின்றபடி அருள் பாலிக்கிறார். இந்த முருகப்பெருமான் அலங்கார சிறப்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தன அபிஷேகம் செய்யப்பட்ட பாலசுப்பிரமணியனாக கம்பீரமாக காட்சி தருவார். காவிரி சுவாமிநாதனை வழிபட்டு இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் தீர்த்தத்தில் நீராடி தரிசிக்க வேண்டும் என பிரார்த்தித்து குமார தாரகை என்கிற பெயரில் இவ்வூரில் தொடர்ந்து இருக்க அருள் பெற்றுள்ளார். கங்காதேவி முருகனை தரிசித்து தனது பாப விமோச்சனம் பெற்றதால் தானும் காவிரியுடன் இணைந்து இத்தலத்தில் இருக்க அருள் வேண்டினார். முருகப்பெருமானும் தனது தலத்தில் விருட்சமாக இங்கே அருள் பாலித்தார். கங்காதேவி இத்தலத்தில் தாத்தாத்ரி தலவிருட்சமாக, அதாவது நெல்லி மரம், பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இங்கு நாம் காண்பது சுவாமிமலையின் தெற்கு வாசலாகும். கிழக்கு வாசல் வழியாக மேலே ஏறி தலத்தை சுற்றிவிட்டு தெற்கு வாசல் வழியாக வெளியே வரலாம். இது கோவில் யானையாகும். இங்கிருந்து 5 நிமிடங்கள் நடந்தால் காவிரி ஆற்றை காணலாம். இப்போது காவிரியில் தண்ணீர் இல்லை, வறண்டு கிடக்கிறது. அதன் அழகையும் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.